வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்து தினகரன்ல குறுக்கு வழியில் சிலர் குரூப் ஒன்னில் வெல்கின்றனர், ஹைகோர்ட் மதுரை கிளை நீதிபதிகள் கண்டனம், பதிவாளர் விசாரணைக்கு ஒத்துழைக்க உத்தரவு. இப்போ ரீசெண்டா வந்து சிஜிஐ கூட சொல்லியிருந்த அந்த கிளைங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ ஹைகோர்ட் மதுரை நீதிமன்றம் நீதிபதிகள் கண்டனம். கனவோடு கண் விழித்து ஏழை மாணவர்கள் தேர்வு எழுதுகின்றனர், குறுக்கு வழியில் சிலர் குரூப் ஒன்னில் வெல்கின்றனர். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்க பார்க்கலாம். அதுல குரூப் ஒன்னை பத்தி எப்படி முறைகேடுகள்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மெயின்ஸ் டெஸ்கிரிப்டிவ் பேப்பரை வந்து பாத்தீங்கன்னா தேர்வு எழுதி முடிஞ்ச பின்னாடி அதற்கு அப்புறம் அதற்கு அடுத்த நாட்கள் கழித்து அதை வெளியில எழுதி அதுக்கப்புறம் கொண்டு போய் அதில் வச்சிருக்கிறாங்க. இதை வந்து ஃபாரன்சிக் மூலமாக போலீசார் வந்து பாத்தீங்கன்னா உறுதிப்படுத்திட்டாங்க. இது வந்து கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டே இருக்கு. பல வருடங்களாக இந்த குரூப் ஒன் தேர்வுல முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது. சிலர் வந்து நேர்மையான முறையில் குரூப் ஒன் தேர்வு எழுதி வேலையில் செல்கின்றனர். சில பலர் வந்து முறைகேடு செய்து பலவிதமான முறைகேடு செய்து வந்து குரூப் ஒன் தேர்வுல போறாங்க. குரூப் ஒன் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்ற கனவோடு கண்விழித்து விளக்கு வெளிச்சத்தில் பலர் படிக்கிறதாகவும் சிலர் குறுக்கு குறுக்கு வழியில் வெல்வதாகவும் ஹைகோர்ட் கிளை நீதிபதிகள் கண்டனம் தெரிவிக்கின்றனர். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை சேர்ந்த சக்திராவ் ஹைகோர்ட் மதுரையில் தாக்கல் செய்த மனுவில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடத்திய குரூப் ஒன் தேர்வில் தமிழ் வழி ஒதுக்கீட்டிற்கான சலுகையை பலர் தவறாக பயன்படுத்தியுள்ளனர். இது தொடர்பான வழக்கில் தமிழ்நாடு அரசு மற்றும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துக்கு ஹைகோர்ட் கிளை பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்தது. அந்த உத்தரவுகள் முறையாக நிறைவேற்றப்படவில்லை. இதற்கு காரணமானவர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த மனுவை நீதிபதிகள் பி வேலுமுருகன், பி புகழேந்தி ஆகியோர் விசாரித்தனர். அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் தாக்கல் செய்த அறிக்கையில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் படித்த நாலு பேர் போலியான சான்றிதழ்கள் அளித்துள்ளனர். அவர்கள் மீது தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், மெட்ராஸ் பல்கலைக்கழகம், சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் வழங்கப்பட்ட தமிழ் வழி சான்றில் பிரச்சனை இல்லை. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பயின்றவர்களில் பதினேழு பேரின் சான்றிதழில் மூன்று பேர் மீது சந்தேகம் உள்ளது. இது தொடர்பாக விசாரணை நடந்து வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து நீதிபதிகள் நமது நாட்டில் லட்சக்கணக்கான ஏழை மாணவர்கள் குரூப் ஒன் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்ற கனவோடு இரவு நேரங்களில் கண்விழித்து விளக்கு வெளிச்சத்தில் மிகவும் சிரமப்பட்டு படித்து தேர்வுகளை எழுதுகின்றனர். இதுபோன்று குறுக்கு வழியில் போலியான சான்று தேர்வு வழங்கி எழுதி வெற்றி பெறுவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது சட்ட விரோதமானது. இது ஏழை மாணவர்களின் கனவை புதைக்கும் செயலாகும். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை தவிர பிற பல்கலைக்கழகங்களில் விசாரணை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் பதிவாளரும் விசாரணைக்கு போதிய ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். ரெண்டு மாத அவகாசம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு வழங்கப்படுகிறது. இந்த வழக்கில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகளை முறையாக நடைமுறைப்படுத்தியது தொடர்பான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டு விசாரணையை ஜனவரி முதல் வாரத்திற்கு தள்ளி வைத்தனர். சோ இந்த மாதிரி தேர்வுகள்ல நிறைய வகையில முறைகேடுகள் நடக்கிறது. இது ஒரு வகையில முறைகேடு, இப்ப நான் ஏற்கனவே சொன்னேன்ல அந்த மாதிரி முறைகேடு. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேள்வித்தாள்கள், கேள்விகள் இதெல்லாம் லீக் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு முறைகேடு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூல முறைகேடு. அடுத்து டெஸ்கிரிப்டிவ் பேப்பர்ல எவலுவேஷன்ல வந்து முறைகேடு. சில பேரை உள்ள வர வைக்கிறங்கிறதுக்காகவே சில பேருக்கு வந்து மதிப்பெண்கள் வந்து குறைக்கலாம். இதெல்லாம் வந்து சயின்டிபிக் மெத்தட் ஆஃப் கரப்ஷன். இதெல்லாம் நீங்க கண்டுபிடிக்கவே முடியாது. இப்ப யாரு பிஎஸ்டிஎம் வந்திருக்கா, எப்படி இந்த பிரச்சனை அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, இந்த மாதிரி தேர்வு எழுதி செலக்ட் ஆனவங்க எல்லாம் குரூப் ஒன்ல ஒரு லிஸ்ட் விட்டாங்க. அதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அந்த பிடிஎஃப்ல. ஸோ இந்த மாதிரி குரூப் ஒன்ல செலக்ட் ஆன எல்லாரோட டீடைல்ஸ் டீடைல்ஸ் வந்து வெப்சைட்ல இருக்கு. இது குரூப் ஒன்னுக்கு மட்டும் போட்டிருக்காங்க, இன்னும் குரூப் டூ மற்றதுக்கு இன்னும் போடல. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களோட ரேங்க் என்ன, ரெஜிஸ்டர் நம்பர் என்ன, எந்த கம்யூனல் கேட்டகரியில வர்றாங்க, எந்த கேட்டகரியில செலக்ட் ஆகுறாங்க, இப்போ ஜிடி விமனா இல்ல ஜிடி ஜென்ரலா இல்ல பிசியா எஸ்சியா எதுலன்ட்டு, அவங்க ஜெண்டர் என்ன, அவங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ன, அவங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, அவங்களுடைய நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட் என்ன, இப்போ எங்க ரிசைட் பண்றாங்க, அதாவது native district and district in which currently residing, அதுக்கப்புறம் அவங்களுடைய போட்டோ, ஸோ இந்த மாதிரி எல்லா விவரமும் அவங்களுக்கு போடும்போது ஸோ அப்போ வந்து நமக்கு அவங்க தெரிஞ்சவங்க மற்றவங்களுக்கு வந்து ஈஸியா வந்து யாரெல்லாம் இதுல வந்து ஃப்ராட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது கண்டுபிடிக்கிறதுக்கு வசதியா இருக்கு. ஸோ இது வந்து ஒரு வெளிப்படைத்தன்மைக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். நிறைய பண்ணணும் TNPSC வெளிப்படைத்தன்மைக்கு. முக்கியமானது இன்னைக்கு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஃபைனல் கீஸை வெளியிட மாட்டாங்க, ஃபைனல் கீஸை வெளியிட்டு ரிசல்ட் விடுறது கிடையாது. அப்ப இந்த மாதிரி குறுக்கு வழியில போனவங்கலாம் அப்ப எந்த மாதிரி அங்க ஒர்க் பண்ணுவாங்க கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இந்த கவர்மெண்ட் சர்வெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா ஒரு போட்டு பார்த்தேன், ஈவன் ஐஏஎஸ் லெவல்ல கூட, ஐஏஎஸ் லெவல்லே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் வந்து கரப்ட் அப்படின்னு. அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டாஃப்லயும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் வந்து கரப்ட் அப்படின்னு. எஸ்பெஷலி சில முக்கியமான டிபார்ட்மெண்ட், அந்த பணமெல்லாம் கிடைக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட். பார்க்கலாம், விசாரணை போய் கொண்டிருக்கிறது, பழைய இதுவும் விசாரணை போய் கொண்டிருக்கிறது, அது ரொம்ப முக்கியமானது. ரீசெண்டா நீதி தேவதையோட கண்கள் கட்டப்பட்டது வந்து எடுத்து விட்டு இருக்கிறாங்க. நல்ல ஆராய்ந்து ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தேர்வர்கள் அவர்கள் பாதிக்காத வண்ணம் அவர்களுக்கு, ஏன்னா ஒரு ஆள் வந்து ஒரு கரப்ஷன்ல போறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனால பாதிக்கப்படக்கூடியவங்க வந்து ஏழை தேர்வர்கள், நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கக்கூடிய தேர்வர். விரைவில் நல்ல நீதி கிடைக்கும். அது மாதிரி இன்னும் TNPSC மற்ற தேர்வாணையங்கள் இன்னும் வெளிப்படைத்தன்மையாக, நேர்மையாக, திறமையாக செயல்படும் என நன்றி.